Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நான் பீக்கங்காயை வச்சு பருப்பு கூட்டு செய்ய போகிறேன். பீக்கங்காய் கூட்டுக்கு மேல் தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதப்பகுதியை கூட்டு செய்யணும். Peerkankai Paruppu Koottu செய்ய 100 கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய் கூட்டு செய்ய பீக்கங்காயை மேல் தோலை சீவி எடுத்துட்டு இது போல் கேக்கு வடிவில் வெட்டி எடுத்துக்கணும். கூட்டுக்கு தேவையான பொருட்கள். ஸ்டவ் ஏற்றிட்டேன். பீக்கங்காய் கூட்டு செய்ய எண்ணெய் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் எண்ணெய் போதுமானது. எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் 3 சேர்ந்து 1 ஸ்பூன் போதும். கடுகு பொரிஞ்செடுத்து இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் வெங்காயம் போட்டால் கூட்டு சப்புன்னு இருக்கும். அதனால் ஒரு வெங்காயம் போதும். இதுபோல் பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சு போட்டால் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க, எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லது. 2 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூட்டுக்கு பச்சை மிளகா போட்டால் கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா காரம் போடுறதால மிளகாத்தூள் காரத்தை குறைச்சிக்கலாம், தூளை குறைச்சி போட்டுக்கலாம். வதங்கினது போதும். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் அதிக நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். கூட்டில் வேகும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். இப்போ பீக்கங்காயை அரிஞ்சு வச்சதை சேர்த்துக்கிறேன். பீக்கங்காய் கிடைக்கும் போதெல்லாம் அதிகம் சேர்த்து சாப்பிடுங்க. தலைமுடி நரைக்கிறது தள்ளி போகும். அந்த நாள்லலாம் பெரியவங்க அடிக்கடி இது போல் காயை சேர்த்ததுனால தான் அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் நரைமுடி வரல. அதிகம் வதக்கணும்னு அவசியம் இல்லை பீக்கங்காயை. இப்போ பருப்பு வெந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறோம். பருப்பு சேர்த்தா அடி பிடிக்கும். எல்லா கூட்டுக்குமே இது போல் தண்ணி போட்டு பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறமா பருப்பு கலந்துக்கலாம். இப்போ சாம்பார் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டதால் சாம்பார் தூள் குறைச்சி போடுறேன். காரம் லைட்டாக இருந்தால் தான் இந்த கூட்டு நல்லாயிருக்கும். பீக்கங்காய் தண்ணி விடுற பொருள், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். வேகட்டும், மூடி போட்டுக்கலாம்.
கூட்டு வெந்துடுதா பார்க்கலாம். காய் வெந்துடுது. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பருப்பு வெந்ததால் அதிகம் இதில் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த நேரத்துக்கு தேங்காய் பூவும் வெந்திருக்கும். பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பீக்கங்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.